எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது தை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான ஏகாதசி திருநாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த குறித்த செயல்கள் அனைத்துமே செய்யும் பொழுது செல்வ வளங்கள் அனைத்துமே வீடுகளில் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது மறந்தும் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமைகள், செவ்வாய்க்கிழமைகள் இது அனைத்துமே அம்பாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மங்களகரமான நாளாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடிய வழிபாடானது அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடிய நாளாக கருதப்படுது. இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பூஜை, அதுவும் மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்கு வரவழைப்பதற்குண்டான விஷயங்கள் அனைத்துமே நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா. அப்படி நித்திய வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயார் நம்ம வீடுகளில் நிரந்தரமாக குடிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தை மாத வெள்ளிக்கிழமைகளில் மேற்கொள்ளக்கூடிய பூஜையானது நிச்சயமான பலன்களை பெற்றுத் தருவதாக சொல்லப்படுது. ஆடி, தை இப்படி இந்த மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகமான விசேஷம் கொண்ட நாட்கள், தெய்வ சக்தி நிறைந்த நாட்களாக சொல்லப்படக்கூடிய இந்த குறித்த நாட்களில் நம்ம முக்கியமாக விரதமிருந்து பெண்கள் வழிபாடு மேற்கொண்டாங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக வாழ்க்கை செழிப்படைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். திருமணமான பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக தீர்க்க சுமங்கலி வரமானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது அம்பிகை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதுலேயும் செல்வத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி தாயாரை இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வழிபடும் பொழுது அனைத்து விதமான பணம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. வெள்ளிக்கிழமைகள் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொன்னாலுமே இந்த தை மற்றும் ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள் அப்படிங்கிறது கூடுதல் விசேஷமானது. இப்போ உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜைக்கு கொடுப்பது, அபிஷேகம் மேற்கொள்வது, நேர்த்தி கடன் ஏதாவது இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை செலுத்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னாலே கட்டாயமா நம்மளுடைய குலம் தலைப்பதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். வெள்ளிக்கிழமையை சுக்கிர வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கிழமை அப்படின்னு பார்த்தா இந்த வெள்ளிக்கிழமை இல்லைங்களா. அப்படி அந்த வெள்ளிக்கிழமையில நம்ம சுக்கிரஹோரை நேரத்துல மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னா கட்டாயமா வீடுகளில் செல்வம் சேர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். மலையளவில் கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடகுல ஏதாவது ஒரு சில நகைகள் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அடகு வைத்த நகைகள் அனைத்துமே வீடு வந்து சேர்வதற்குண்டான யோகம் பிறக்கும். நீங்கள் யாருக்காவது கடன் கொடுத்து அந்த கடன் திரும்பி வரவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த வராத பணம் அனைத்துமே வசூல் செய்வதற்குண்டான அற்புத வழிபாட்டு நாளாக தான் இந்த வெள்ளிக்கிழமை நாளானது பார்க்கப்படுது. இப்படி இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் காலையில் ஆறு டு ஏழு, பகல் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற இந்த மூன்று காலங்கள் தான் சுக்கிரஹோரை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடு இந்த குறிப்பிட்ட சுக்கிரஹோரை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கை மேலே பலன் கிடைக்கும். சரி, எந்த மாதிரியான விஷயங்களை அதுவும் இந்த குறித்த தை வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதிகாலை நேரத்தில் பெண்கள் எழுந்து சீக்கிரமாக நீராடி வீட்டினுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்குமே மலர்கள் அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்பாக வெற்றிலை மீது பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளி விளக்கு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வெள்ளி விளக்கில் கூட நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே போல் சின்னதாக ஒரு வாழை இலை எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை பரப்புவது அப்படிங்கிறத செஞ்சுட்டு அதுக்கு மேலேயும் அகல் வைத்து நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு குத்து விளக்கு வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது குத்து விளக்கு இரண்டு பக்கங்களையும் வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறதும் நாளைய நாள் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி அப்படிங்கிறதால கட்டாயமாக இதை அனைவருமே மேற்கொள்ளுங்க. இப்போ பொதுவாக நீங்கள் உப்பு தீபம் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். ஆனால் நாளைய தினம் தை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதும் ஏகாதசியும் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் சுக்கிரஹோரை நேரத்தில் காலையில் ஆறு டு ஏழு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் கல்லுப்பை வாங்கிட்டு அந்த நேரத்துக்குள்ளாகவே தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்திடலாம். தை வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு கடன் தீர்வதற்குண்டான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய படத்துக்கு முன்பாக தாமரை மலர்கள் சூடுவது அப்படிங்கிறத செய்துட்டு நெய்வேத்தியமாக வெல்லம் சேர்க்கப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பை நீங்கள் படைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. இல்லை பெரிய மண் அகல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கூட எடுத்துக்கலாம். அதில் கல்லுப்பு முக்கால் பாகம் அளவு நிரப்புவது அப்படிங்கிறத செய்திடணும். அந்த கல்லுப்புக்கு மேலே மூன்று பத்து ரூபாய் தாள்களும் மூன்று ஒரு ரூபாய் நாணயம், மொத்தம் முப்பத்தி மூணு ரூபாய்ங்க. அதில் மூன்று பத்து ரூபாய் தாளும் மூன்று ஒரு ரூபாய் நாணயம், மொத்தம் ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வர மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது பத்து ரூபாய் நாணயமாகவும் இருக்கலாம், பத்து ரூபாய் தாளாகவும் இருக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். மொத்தத்தில் ஆறு அப்படிங்கிறது வந்து இடம்பெறணும். ஏன்னா சுக்கிரனுக்கு உகந்த எண் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆறு அப்படிங்கிறதால தான் குறிப்பிட்டு சொல்கிறேன். இப்படி நீங்கள் இந்த ரூபாய் மற்றும் நாணயத்தை நீங்கள் இந்த கல்லுப்புக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வச்சுட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை அனைத்தையுமே சொல்லி வழிபடலாம். கடன் தீரணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை வராத பணம் உங்களுக்கு வசூலாகணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை அடகுல இருக்கக்கூடிய நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் அனைத்து பணம் சார்ந்த பிரச்சனைகளையுமே சொல்லி வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கிண்ணத்தை அப்படியே பூஜை அறையில விட்டுருங்க. மறுநாள் காலை நேரத்தில் நீங்கள் அந்த முப்பத்தி மூன்று ரூபாய் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில் முடிச்சா கட்டி நீங்கள் சனிக்கிழமை நாளன்னைக்கு வீட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று பீரோவில் பணம் வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலோ, இல்லை வேறு ஏதாவது இடங்களில் பணம் வைப்பீங்க அப்படின்னு சொன்னால் அப்படி நீங்கள் வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். அந்த உப்பை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகின்ற நீர்லையோ விடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த தை வெள்ளிக்கிழமை நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு அற்புதமான பரிகாரம் கட்டாயமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்குண்டான வழியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் அடகுல இருக்கக்கூடிய நகைகள் வீடு வந்து சேர்வதற்குண்டான பணவரவானது ஏற்படும். முழு நம்பிக்கையோடையும் முயற்சியோடையும் நீங்கள் மேற்கொண்டு பாருங்க. கட்டாயமாக எல்லா விதமான பணம் சார்ந்த சிக்கல்களும் தீரும். பணம் மழை போல சேர்ந்து கொண்டே இருக்கும். சரி, இந்த அற்புதமான ஏகாதசியோடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, இது நமக்கு ரொம்ப ரொம்ப அரிதாக வரக்கூடிய நாள். அதுவும் தை மாதத்தில் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இப்படி இந்த தை வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசியின் பொழுது கட்டாயம் பெருமாளுக்கு நீங்கள் துளசி இலைகள் சாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இது கூடவே மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப் படத்திற்கு வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிப்பதோடு மட்டும் இல்லாமல் துளசி இலைகள் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்களை எந்த நேரத்தில் செய்யணும், கடன் தீர்வதற்கு நம்ம மேற்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத பார்த்துட்டோம் இல்லைங்களா? கட்டாயம் இந்த அற்புத சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது மறந்தும் செய்யக்கூடாத தவறுகள் என்னங்கிறதையும் வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதலாவதா, வெள்ளிக்கிழமை நாட்களையும் சரி ஏகாதசி திதி நாட்கள்லையும் சரி கண்டிப்பாக நீங்கள் துளசி இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அதனால் மறந்தும் துளசி மாடம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க துளசி மாடத்துலேருந்து இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான தவறு, எக்காரணம் கொண்டும் நாளை தினம் கசப்பு நிறைந்த உணவுகளை வீடுகளில் சமைப்பது அப்படிங்கிறத செய்ய வேண்டாம். ஏகாதசி விரதம் கடைபிடிக்கக்கூடியவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டோம். இருந்தாலும் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்காதவங்க கூட வீடுகளில் கசப்பு நிறைந்த உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளணும். மூன்றாவதாக, எக்காரணம் கொண்டும் நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய உணவு சார்ந்த பொருட்களை வந்து அடுத்தவங்க இரவல் கேட்டு வராங்க அப்படின்னு சொன்னாலோ இல்லை கடன் கேட்டு வராங்க அப்படின்னு சொன்னாலோ இனாமாக தருவது இல்லை தருவது அப்படிங்கிறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. நான்காவதாக, நாளைய தினம் பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்களை கலற்றுவது இல்லை சுத்தம் செய்வதற்காக கலற்றுவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. இதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஐந்தாவதாக, வெள்ளிக்கிழமை நாளில் வரக்கூடிய ராகுகால நேரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பத்தரை டு பன்னெண்டு அப்படிங்கிற நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. இதனால் கலகம் ஏற்படும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கோவிலில் நிறைய பேர் எலுமிச்சை தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கும், அதை செய்யலாம். ஆனால் வீடுகளில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத இந்த குறித்த நேரத்தில் மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. ஆறாவதாக, கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நாட்களில் அழுக்கு துணிகளை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. இப்படி செய்யும் பொழுது கடன் சுமை அதிகரிப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அழுக்கு துணி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் இன்றைய தினமே சுத்தப்படுத்தி நீங்கள் எடுத்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத நாளைய தினம் செய்யவே செய்யாதீங்க. ஏழாவதாக, நாளைய தினம் பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. கூடுமான வரைக்குமே இன்றைய தினமே நீங்கள் அனைத்தையுமே தயார்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எட்டாவதாக, வெள்ளிக்கிழமை நாட்களில் பெண்கள் எண்ணெய் தேய்த்து தலை குளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆனால் ஆண்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்ததாக ஒன்பதாவது, கண்டிப்பாக நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய ஏகாதசி அப்படிங்கிறதால முடி வெட்டுவது, முகசரவம் செய்வது இல்லை நகம் வெட்டுவது அப்படிங்கிற செயல்களில் யாருமே ஈடுபட வேண்டாம். அடுத்ததாக பத்தாவது, ஏகாதசிக்காக விரதம் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக பகல் உறக்கம் அப்படிங்கிறத தவிர்த்து கொள்ளணும். இருவேளை சாப்பிடுவது அப்படிங்கிறதையும் தவிர்த்து கொள்ளணும். இதையும் நினைவில் வைத்து செயல்படுங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு தை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திருநாள் அன்னைக்கு கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மேற்கொள்ள வேண்டிய சின்ன சின்ன அற்புதமான பரிகாரங்களும் இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம செய்யவே கூடாத ஒரு சில தவறுகளும் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.